Hello friends, Suryakumar Yadav செஞ்ச அந்த ஒரு விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து rohit sharma அவருக்கு வந்து ஒரு ரிவார்டு ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. மூணு கோடி மதிப்பிலான ஒரு காரை பார்த்தீங்கன்னா கிஃப்டாக வந்து ஸ்கைக்கு rohit sharma வந்து கொடுத்துருக்காரு. இப்போ இந்தியா வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வந்து கைப்பற்றி இருப்பாங்க. தோனிக்கு பிறகு, கபில் தேவ் தோனிக்கு பிறகு எந்த கேப்டனும் கப்பு வாங்கி கொடுக்கல. குறிப்பாக வந்து கோலி பீரியடில் வந்து ஒரு வேர்ல்டு கப்பை வந்து வாங்கலை, ரோஹித் பீரியட்லையும் வந்து வாங்கலை. ரோஹிட்டும் வந்து அவரோட cricket டோட கடைசி காலகட்டத்தில் இருக்கார். இப்படியே போகுது அப்படின்னு ரசிகர்கள் வந்து ரொம்ப சலிப்போடு இருந்த சமயத்தில் தான் ரோஹித் தலைமையில் இந்தியா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வாங்கியிருப்பாங்க. இப்போ இந்த உலகக்கோப்பையை வாங்கினதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப பும்ராவோட பவுலிங்கை நம்ம வந்து சொல்லலாம். rohit sharmaவுடைய என்டையர் சீரீஸில் நல்லா ஆடின பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம். virat kohli மற்ற போட்டிகள் அடிக்கலைனாலும் ஃபைனல் போட்டியில் வந்து இந்தியா வந்து காப்பாற்றிருப்பார், அதை வந்து சொல்லலாம். எல்லாரும் இவங்களை பற்றி பேசுகிறப்ப ஸ்கையை வந்து நம்ம வந்து மறந்துட்டோம். மில்லருக்கு அவர் பிடிச்ச கேட்ச் வந்து ஒரு சாதாரணமான கேட்ச் வந்து கிடையாது. அவர் மட்டும் அந்த கேட்சை ட்ராப் பண்ணியிருந்தார், இல்லை சிக்ஸாக கன்வெர்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா மில்லர் வந்து கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்காவை ஜெயிக்க வச்சு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து கப்பு வாங்கி கொடுத்துருப்பாரு. அப்போ வந்து suryakumar yadav அந்த பிடிச்ச அந்த ஒரு கேட்சை பற்றி யாரும் பெருசாக வந்து பேசலை. பட் அந்த கேட்ச் தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கேட்ச் மட்டும் அது ஒரு சிக்ஸாக போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா வந்து தோற்று நம்ம வந்து சோகத்தோடு வெளியேறி வெளியேறி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்து உண்டாயிருக்கும். அப்போ வந்து இப்போ வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா விம்பிள்டன் டென்னிஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்காரு. cricket லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி அவர் வந்து ரெ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் தான் suryakumar yadav கிட்ட வந்து பேசி அவருக்கு மூணு கோடி மதிப்பிலான பிஎம்டபிள்யூ கார் வந்து பரிசாக கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து இந்த காரோட இந்த கார் வந்து உனக்கு ஏன் கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீ கேஷ் பிடிச்சி என்னை வந்து காப்பாற்றிட்ட, நீ வந்து என்னை மட்டும் காப்பாற்றலை, மொத்த இந்திய ரசிகர்களையும் நீ வந்து காப்பாற்றிருக்க, அதனால் வந்து அதனால தான் இந்த காரை உனக்கு வந்து கிஃப்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma வந்து ரொம்ப ஃபன்னியாக வந்து ஸ்கை கூட வந்து பேசிட்டு இந்த காரை வந்து கார் பரிசை வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.